அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று தினம் நடந்த திருமண விழாவில் சீமானும் காளியம்மாளும் நேரெதிரே சந்தித்து கொண்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிய பிறகு அவங்க கட்சியில் இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் தற்போது அதிக அளவில் எழுப்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இதற்கிடையில ஏகப்பட்ட நேர்காணல்கள், செய்தியாளர்கள் சந்திப்புல கூட காளியம்மாளிடம் அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வினா, நீங்க மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைவீங்களா அல்லது வேறு கட்சியில் இணைவீங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகளை தொடர்ச்சியாகவே இந்த ஊடகங்கள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே காளியம்மாள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவுமே இப்போதைக்கு நாங்கள் எடுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னும், எங்களுடைய சமூக பணிகளை நாங்கள் தொடர்வதற்கு நிறைய வேலைகள் இருக்கு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவது குறித்து நான் யோசிச்சதே கிடையாது, ஆனால் சில பல காரணங்கள்னால கட்சியில் இருக்க முடியாத காரணத்தினால தான் நான் வெளியேற வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், இதுக்கப்புறம் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணையணும் அப்படின்னா ஏகப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகுதான் கட்சியில் இணைவது குறித்து நான் யோசிப்பேன் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. கட்சியுடைய முக்கிய தூண்களாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் இது போன்ற நபர்கள் காளியம்மாளை ஏகப்பட்ட முறை சந்தித்து கட்சியில் இணைவது குறித்து பேசியுமே காளியம்மாள் இது குறித்து ஒரு முழு விளக்கம் கொடுக்காத நிலையில சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்தடுத்த பொதுக்கூட்ட வேலைகளை முடிச்ச பிறகு நம்ம இந்த விஷயம் குறித்து பேசலாம் அப்படின்னு இறுதியாக கொடுத்த செய்தியாளர்கள் சந்திப்புல நெறியாளர் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சீமானிடம் காளியம்மாள் கட்சியில இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அதிகமாக கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது இப்போ வரைக்கும் இது ஒரு தகவலாக தானே இருந்துட்டு இருக்கு, இது குறித்து முழு விளக்கம் வந்த பிறகு நாங்களே எல்லா ஊடகங்களையுமே அழைச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுப்போம் அப்படின்னு சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லிட்டு கடந்து போயிருந்தாரு. இதற்கிடையில நேற்று தினம் நடந்த ஒரு திருமண விழால இருவருமே எதிர்பாராத விதமாக நேரெதிரே சந்தித்துக் கொண்ட போது இந்த இடத்துல ஊடகங்கள் கூட பெரிதளவில் இல்லாத காரணத்தினால இந்த ஒரு வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா வெளியேறாமல் இருந்துட்டு இருக்கு. ஆனா சீமான் நேராக காளியம்மாளிடம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த கலந்தாய்வு கூட்டத்தில் காளியம்மாள் நிச்சயமாக கலந்து கொள்ளணும் அப்படின்னும், நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, கட்சியில இணைவது குறித்தோ அல்லது வேறு கட்சியில நீங்க இணையறீங்க அப்படின்னாலும் அது குறித்து நம்ம நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்தியே தீரணும் அப்படின்னு காளியம்மாளிடம் சீமான் சொல்லியிருக்காரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. 26 தேர்தல் நெருங்க நெருங்க நாம் தமிழர் கட்சியை பலமாக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் மாவீரர் பொதுக்கூட்டத்தின் போது கூட சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வேட்பாளரை அறிமுகப்படுத்தாம விட்டிருக்காரு. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்து கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகள் இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.